ரோஷினிமா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன அதுக்கப்புறம் கமெண்ட்ஸே காணோம். என்ன இத்தனை நாள் ஆளே காணுமா? வாங்க பீட்டர் அண்ணா வாங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா, வாங்க welcome. நீ நேரலையே வரதில்லை. ஆமாம் ரோஷினி, ரொம்ப பிஸி, அக்கா பிஸி, அதனால் வரலை. பீட்டர் அண்ணா சாப்பிட்டீங்களா? பீட்டர் அண்ணா நான் நேரலையே வரதில்லப்பா. நான் தான் சொல்லியிருந்தேனே ஏற்கனவே வீட்டில் ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால தான் வர முடியல. இப்போ தான் எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீ ஆனோம். சாப்பிட்டியா ரோஷினி? பீட்டர் ஏன் நேம் வச்சுருக்கியா நீ? சேனல் நேம் வச்சுருக்கியாடி அம்மா? எனக்கு நிலவின் தென்றல் வந்தோடனே டக்குன்னு யாரான்னு பார்க்குறேன். அப்புறம் தான் ஒன்று மெம்பர்ஷிப்பு நாலு பேர் தானே இருக்கீங்க, அப்புறம் தான் யோசித்தேன் நீதான்னு சொல்லிட்டு. ரோஷினி சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷலு? டேய் அப்பா சவுண்டை கம்மி பண்ணுறாப்பா. ஆமாம் ஆமாம், ரொம்ப முக்கியமான வேலை தான் உனக்கு. ஆமாம், முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னனா இல்லையா உன்ட்ட? அதெல்லாம் முடிஞ்சு நேற்று வரையும் முடிஞ்சிருச்சு. இனிமே தான் கொஞ்சம் ஃப்ரீ. இனிமே தான் வந்துடுவேன். இனிமே அடிக்கடி வருவேன் நேரலைக்கு. இனிமே அடிக்கடி வருவேன் நேரலைக்கு. ஓகேவா? இனிமேல் வந்துடுவேன். வாங்க சையது சாதிக்கண்ணா வாங்க, welcome. Like பண்ணிட்டீங்களா? Thank you அண்ணா, நன்றி அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பீட்டண்ணா thank you Anna, thank you Anna. Yellow star, ஆமாம் நீங்கள் எப்போவே ஜாயின் பண்ணியிருக்க வேண்டியது. நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
சாப்பிட்டீங்களா பீட்டர் அண்ணா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷலு? வணக்கம் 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 பீட்டர் அண்ணா. இனிமேல் தான் ரோஷினிக்கு யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன். முத தெரியலையாட்டுக்கு ரோஷினிக்கு யாருன்னு. ஃபைவ் மந்த்ஸ் அடிக்கடி நேரலை வாங்க. கோல்டு மெம்பர்ஷிப் வரலை. வந்துடும் வந்துடும் அடுத்த மந்த்து. ஃபைவ் மந்த்து வந்திருக்கு பாரு. நான் அடுத்த மந்த்து நீ கோல்டு மெம்பர்ஷிப் வந்துடுவேன். சிக்ஸ் மந்த்து எகோ ஆயிருக்கணும். அப்போ தான் வந்து கோல்டு இது வரும். அடுத்த மந்த்து கண்டிப்பாக வந்துடுவேன் ரோஷினி. பரவாயில்ல, நானே சொல்லாட்டி பரவாயில்ல. முனிராஜ் அண்ணாவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நானும் சொல்லவே இல்லை. அண்ணா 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 ஜாயின் பண்ணிட்டாங்க. அந்த அண்ணாக்கு ஒரு நன்றி சொல்லிட்டேன். ஓகே பீட்டர் அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன special? Anything special? Long time back. ஆமாம், லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு அண்ணா. டைம் லைவ் நானே வந்து லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. லைவை இப்போ அதிகமாக போடுறதே இல்லைண்ணா. இன்னும் ஒரு மாதமா? ஆமாம், அடுத்த மந்த்து இப்போ நீ அடுத்த ஜாயிண்ட் வந்துடும் நினைக்கிறேன். அடுத்த ஜாயினிங் வந்து கண்டிப்பாக வந்து உனக்கு எல்லோ ஸ்டார் தான் வரும்னு நினைக்கிறேன். ஃபைவ் மந்த் ஆயிடுச்சா? சிக்ஸ் மந்த்து வந்தால் கண்டிப்பாக வந்துடும். வந்துடும் ரோஷினி.